நாம இப்ப பார்க்க போற டாபிக் ஹெச்ஐவி வைரஸ். ஹெச்ஐவினா என்னன்னா, இது ஒரு வைரஸ். இது வந்து நமக்கு டிசீஸ் காஸ் பண்ணும், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். வைரஸ்னா என்னன்னா ஒரு மைக்ரோ ஆர்கானிசம். மைக்ரோ ஆர்கானிசம்னா கண்ணுக்கு அது தெரியாது. இப்போ நம்ம கொரோனா வந்துச்சு, கொரோனா வைரஸ் வந்துச்சு, அதுவும் சேம் வைரஸ் தான், கண்ணுக்கு தெரியாது. ஆனா அதெல்லாம் வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் எடுக்கும்போது நமக்கு கியூர் ஆகும். ஆனா ஹெச்ஐவி வைரஸ் வந்து நமக்கு கியூரபிள் கிடையாது. நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர, நம்ம உடம்புல ஹெச்ஐவி வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம உடம்புல கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர அதை வந்து கம்ப்ளீட்டா நம்ம கியூர் பண்ண முடியாது. இது வந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த ஹெச்ஐவி வைரஸ் எதனால டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னா, பிளட் கண்டாமினேட்டட் பிளட் மூலமா. இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு பிளட் டொனேட் பண்றோம்னா அவங்களுக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து மற்றவங்களுக்கு வருது. அப்புறம் வந்து என்ன, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட், பார்ட்னருக்கு இருந்துச்சுன்னா அவங்களுடைய பார்ட்னருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா குழந்தைகளுக்கு அவங்க கன்சீவ் ஆகிருக்கும் போது அவங்க கை அந்த மதர் வந்து ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷனுக்கு இது ஆயிருந்தாங்கன்னா அவங்களுடைய பேபிக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பிறந்த பிள்ளைங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் மூலமா, தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாகவும் நமக்கு வந்து ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் வரலாம். இது வந்து எத்தனை ஸ்டேஜஸ்னா, ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் மொத்தம் மூணு ஸ்டேஜ்ல இருக்கு. First one acute H I V infection, second one chronic H I V infection, third one AIDS. நம்ம ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் வந்தாலே எல்லாருமே எய்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அக்யூட் இம்யூனோ டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம். ஆனா அப்படி கிடையாது. ஹெச்ஐவி நம்ம உடம்புல வந்தா வரக்கூடிய டிசீஸ் கண்டிஷன் தான் இது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது, செகண்ட் ஸ்டேஜ் இது, தேர்ட் ஸ்டேஜ் தான் இது. இப்போ நம்ம ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல வந்துருச்சு. வந்தோன்னா அது என்ன செய்யுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது இப்போ ஏதாவது ஒரு டிசீஸ் வந்தனா நம்ம உடம்பு உடனே அதுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி, இப்போ ஜலதோஷம், ஃபீவர் ஏதாவது ஒன்று வந்துச்சு, வந்தோன்னே நம்ம உடம்பு என்ன செய்யணும்னா அதுக்கு எதிரான உள்ள ஆன்டிபாடிஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கி அதை ஃபைட் பண்ணி கொள்ளும். இந்த வைரஸ் என்ன ஆகுதுன்னா, நம்ம உடம்புல வந்த உடனே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிடி ஃபோர் செல்ஸ், அதாவது டைப்ஸ் ஆஃப் டபிள்யூபிசி செல்ஸை தான் முதல்ல அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ணும்போது நம்மளோட இம்யூன் ஃபங்க்ஷன் ஆட்டோமேட்டிக்கா லோ ஆயிருது. லோ ஆகுறதுனால தான் நமக்கு அடுத்தடுத்து வேற ஒரு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் அந்த பேஷண்ட்டுக்கு அடுத்தடுத்து வர டிசீஸ் வருது. ஏன்னா அவங்களுக்கு இம்யூன் பவர் கம்ப்ளீட்டா போயிருது. அதனால தான் அடுத்தடுத்த டிசீஸ் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ first one acute H I V infection என்னன்னா, ஸ்டார்டிங் இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹெச்ஐவி அவங்களுக்கு பாதிச்சாச்சு, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா, அவங்க உடம்புல வந்துடுச்சுன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் நம்ம ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் சொல்றோம். இது வந்து ஒரு சில மந்த்துகள் அந்த ஸ்டேஜ்ல இருக்கும். ஒரு டூ டு த்ரீ மந்த் அந்த மாதிரி நம்ம உடம்புல இது இருந்துருக்கும். அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நமக்கு என்னன்னா ஃபீவரா இருக்கும், ஹெட்டேக்கா இருக்கும், அப்புறம் வந்து த்ரோட் பெயினா இருக்கும், கூலா இருந்த மாதிரி இருக்கும். இந்தந்த சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல. செகண்ட் ஒன் என்னன்னா குரோனிக் ஹெச்ஐவி. இது ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரைக்கும் நம்ம உடம்புல இருக்கும். இது வந்து சிம்டம்ஸே நமக்கு தெரியாது. ஆனா நம்ம என்னன்னா இந்த இதுல இருக்கும் போதே நம்ம வந்து anti retroviral therapy A R T இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஹாஸ்பிட்டல்ல எடுத்துட்டோம்னாக்கி நம்ம அடுத்த கட்டத்துக்கு எய்ட்ஸ் நமக்கு வராம இருக்கும். நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் ப்ராப்பரா எடுக்காம போது, இப்போ ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி நம்ம மெடிசின் எடுக்கிறோம்னா அது என்ன செய்யும்னா நம்ம உடம்புல அந்த ஹெச்ஐவி வைரஸை மல்டிப்ளை பண்ணக்கூடாது.
கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா கியூர் பண்ணாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹெச்ஐவி வைரஸ் கம்ப்ளீட்டா கியூர் ஆகாது, அதை ரிமூவ் பண்ணவே முடியாது. ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல ஒரு வாட்டி வந்ததுன்னா வந்ததுதான், லைஃப் லாங் நம்ம உடம்புல அந்த ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருந்துட்டே தான் இருக்கும். நம்ம இந்த ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி எடுக்கும் போது என்ன ஆகும்னா அதோட மல்டிப்ளிகேஷன், அந்த வைரஸ் நம்ம உடம்புல இருந்து மல்டிப்ளை ஆகுறது கியூர் ஆகும். ரொம்ப அந்த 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 இதெல்லாம் என்ன செய்யணும்னா கம்மி பண்ணிக்கிட்டு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதுக்கு தான் நமக்கு ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி கொடுக்குறாங்க. நம்ம இந்த மெடிசின் நம்ம ப்ராப்பரா எடுத்துட்டு இருந்தாலே நமக்கு எய்ட்ஸ் சிவியர் கண்டிஷன் லாஸ்ட் ஸ்டேஜுக்கு நம்ம வந்து நம்மளுடைய இது உடம்பு போகாம இருக்கும். நம்ம ப்ராப்பரா எடுக்காட்டி after five to ten years கழிச்சு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து தேர்ட் ஸ்டேஜுக்கு லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிடுவோம். இந்த ஸ்டேஜ் வந்தாலுமே நம்ம ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஆயுள் வந்து நீடிச்சுட்டு தான் போகுமே தவிர சடனா வேற எந்த சேஞ்சஸும் வராது. நம்ம ப்ராப்பரா அந்த மெடிசின் எடுத்துட்டு இருக்கணும். இப்ப லாஸ்ட் ஸ்டேஜ்னு பார்த்துட்டோம்னா அந்த இம்யூன் பவர் சொல்லுங்களா, அது twenty cells C D four cells வந்து ஆட்டோமேட்டிக்கா டுவெண்ட்டியை விட நம்ம உடம்புல கம்மியாயிருது. அப்புறம் வந்து இம்யூன் பவர் கம்ப்ளீட்டா இருக்காது. எதுல எய்ட்ஸ் ஸ்டேஜ்ல இம்யூன் பவர் இருக்காது, நோய் எதிர்ப்பு செல்ஸ் வந்து பிலோ டூ ஹண்ட்ரட் ஆயிருது. அப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கு அடுத்தடுத்த டிசீஸ் வர ஆரம்பிக்குது. ஏன்னா நமக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்கா கியூர் கம்ப்ளீட்டா ரிமூவ் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறனால. அப்ப என்னன்னா வேற என்னென்ன டிசீஸ் வருதோ எல்லாமே நமக்கு வந்துடும். ஏன்னா நம்ம உடம்பு அதுக்கு எதிராக செயல்படாது, அதனால ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடுது. இப்ப நமக்கு ஹெச்ஐவி எங்கெல்லாம் நம்ம உடம்புல இருக்கும்னா பாடி ஃப்ளூயிட்ஸ்ல இருக்கும். எந்தெந்த பாடி ஃப்ளூயிட்ஸ்ல இருக்கும்னா பிளட்டு, ஸ்பெர்ம்ல இருக்கும், வெஜினல் ஃப்ளூயிட்ல இருக்கும், ரெக்டல் ஃப்ளூயிட்ல இருக்கும், பிரஸ்ட் மில்க்ல இருக்கும். இது மூலமாட்டு நம்ம மத்தவங்க கூட கான்டாக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நமக்கு ஒருத்தவங்களுக்கு ஹெச்ஐவி எய்ட்ஸ் இருக்குன்னா அவங்க பக்கத்துல இருக்கிறனாலயோ அவங்கள தொடுறனாலயோ அவங்கள கிஸ் பண்றனாலயோ வருமான்னு கேட்டா வராது. அவங்களுடைய பாடி ஃப்ளூயிட்ஸ் மூலமாக மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ ஒருத்தவங்க பிளட் டொனேட் பண்றாங்க, பிளட் டொனேட் பண்ணும்போது அவங்களுக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருக்கு, நம்ம ப்ராப்பரா அதை பார்க்கல, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலன்னா அவங்க யாருக்கு ஸ்ப்ரெட் பண்ண யாருக்கு பிளட் டொனேட் பண்ணாங்களோ அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஏன்னா பார்ட்னருக்கு, அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு இப்போ யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்க ஒய்ஃபுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அம்மாக்கு இருந்துச்சுன்னா அந்த பே அம்மாக்கு இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேபிக்கு, பேபிக்குன்னா அவங்க கன்சீவ் ஆகியிருந்தா அந்த கன்சீவான பேபிக்கு வரும். அது அவங்க பிரஸ்ட் ஃபீட் பண்ணாங்கன்னா அந்த குழந்தைக்கு வர வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அவங்க தொடுறனாலேயோ அவங்க பக்கத்துல இருந்து இருமுறனாலேயோ அவங்கள ஒரே பாத்திரத்துல நம்ம சாப்பிட்றனாலேயோ அவங்களுக்கு ஊட்டி விடுறனாலேயோ வருதான்னு கேட்டா வரல. அவங்களுடைய பாடி ஃப்ளூயிட்ஸ் நம்ம உடம்புல வரும்போது மட்டும்தான் நமக்கு ஹெச்ஐவி ஒருத்தவங்ககிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வருது. நாம இதை ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷனை எப்படி லேப்ல நம்ம டயக்னோஸ் பண்ணலாம்? இப்ப சிலவங்கெல்லாம் இப்ப சிலவங்க வருவாங்க, என்னன்னா ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் ஆயிட்டுன்னு டவுட் வந்த உடனே உடனே வந்து லேப்ல வந்து கிட்டு போட்டு பார்க்க வருவாங்க. என்னன்னா நமக்கு இந்த கிட்ல போட்டோம்னா டபுள் கோடு வந்துச்சுன்னா உங்களுக்கு பாசிட்டிவ், சிங்கிள் கோடு வந்துச்சுன்னா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக கிட்டு போட்டு வருவாங்க. வந்த உடனே நம்ம நெகட்டிவ் சொன்னா உங்களுக்கு நெகட்டிவான்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. விண்டோ பீரியட்ஸ்னு ஒன்று உண்டு. அந்த விண்டோ பீரியட் என்னன்னா, இப்போ ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல வந்துருச்சுன்னா அதுக்கு எதிரான ஆன்டிபாடிஸ் நம்ம உடம்பு என்ன செய்யும், அடுத்து உடனே செக்ரீட் பண்ணும். அது செக்ரீட் பண்றதுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் ஆகும், த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஆகலாம். அப்ப அந்த டைம்ல நம்ம இந்த கிட்டு வச்சு ரேபிட் டயக்னோசிஸ் கிட்டு மூலமாட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு அது கரெக்ட் ரீடிங் காணிக்காது, நமக்கு அது நெகட்டிவ் தான் காணிக்கும். உங்களுக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நம்ம கிட்டு மூலமாட்டு பார்க்கும்போது நெகட்டிவ் தான் காணிக்கும். ஆஃப்டர் த்ரீ மந்த் உங்களுக்கு எப்போ அந்த இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு நீங்க ஐடென்டிஃபை பண்றீங்களோ, த்ரீ மந்த் கழிச்சு நம்ம அதை பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு அது பாசிட்டிவ்னா கரெக்ட் ரீடிங் காணிக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கிட்டு வந்து நமக்கு நெகட்டிவா தான் காணிக்கும். அப்படி இல்லாம நம்ம டைரக்டா நம்ம கரெக்டான அக்யூரேட் ரீடிங் உடனே வேணும்னா நம்ம பிசிஆர் டெஸ்ட் பண்ணலாம். பிசிஆர் டெஸ்ட் பண்ணும்போது ஒரு டென் டேஸ்ல எல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு கரெக்ட் ரீடிங் நமக்கு வந்துடும், இருக்கா பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்லிட்டு நமக்கு வந்துடும். இதை நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா, அதுதான் பிளட் நம்ம யாருக்காக டொனேட் பண்றோம், யார்கிட்ட இருந்தாலும் வாங்குறோம்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு பார்ட்னர்ஸ்க்கு இருந்துச்சுனாலும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, குழந்தைங்களுக்கு இருந்தாலும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகாது. இப்போ வந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் வந்துட்டாலே எல்லாருமே வந்து என்னவோ டெத் ஆயிரும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல அறுபது எழுபது வயசு வாழுறவங்களும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி நம்ம ப்ராப்பரா எடுத்துட்டோம்னாக்கி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். வைரலோட லோடு நம்ம உடம்புல குறைஞ்சிட்டே இருக்கும். குறைஞ்சிட்டு இருக்கும்போது நம்மளால நார்மல் லைஃப் நம்மளால வாழ முடியும். நம்ம ஹெல்த்தியா வாழலாம், நம்ம ஹெல்த்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும். கூட இருக்கிறவங்க அப்படியெல்லாம் நம்ம இருந்துட்டு இருக்கும்போது ஒரு இன்ஃபெக்ஷன் வராம பாதுகாத்துட்டு அப்படி இருக்கும்போது நமக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நம்ம நெடுநாள் வாழலாம். ப்ராப்பர் மெடிசின் எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலாம்.